அவர்களும் யமுனா அவர்களும் இங்கு வராங்க. அதையும் நீங்கள் ஃபேஸ்புக் நேரலை மூலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்ற அன்பான சொந்தங்கள், ஸ்னேகா சிரித்த முகத்தோடு எதிர்காலத்தை நோக்கிய பயணத்திற்கான ஆரம்பத்துக்காக வருகை தந்திருக்கிறார். ஸ்னேகா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you. Thank you.
வாழ்த்துக்கள். இவர்களுடைய இசைத்துறையிலே கிட்டத்தட்ட 5-6 பாடல்கள் தமிழகத்திலே இடம்பெற்ற ரியாலிட்டி ஷோவான zeetamil தொலைக்காட்சியிலே பாடிய அந்த சகோதரி இன்னும் எதிர்காலத்திலே சிறந்த ஒரு எதிர்காலம் இருக்கின்றது என்பதை இங்கு அனைவரும் காணக்கூடியதாக இருக்கின்றது. வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றோம். பெண்களுக்கு எத்தனையோ விமர்சனங்கள் வந்தாலும் விமர்சனங்களை எல்லாம் தவிடு பொடியாக்கி இன்று தமிழகம் வரை அழைத்து சென்ற சகோதரி யமுனாவும் இங்கே இருக்கின்றாங்க. அவங்களையும் நாங்கள் அன்போடு ஞாபகப்படுத்துகின்றோம். அதே போன்று அங்கு சென்று ஒரு கிட்டத்தட்ட 5-6 பாடல்களாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த தமிழகத்தையும் மலையகத்தையும் திரும்பி பார்க்க வைத்த அந்த குரல் எங்களுடைய அன்புக்குரிய தங்கை ஸ்னேகா இங்கே வருகை தந்திருக்கிறாங்க.
வாங்க நக்ஸாமா.
அவரை அன்போடு தமிழக மக்கள் சார்பாக, மலையகம் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
Thank you. போலாமா அண்ணா?
சரி, தமிழகம் வரை சென்று இன்று ஒட்டுமொத்த மலையக தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்த அந்த அன்புக்குரிய சகோதரி ஸ்னேகா பக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்களை அழைத்து சென்ற சகோதரி யமுனாவும் இருக்கிறாங்க. எதிர்காலத்துல ஸ்னேகா மட்டும் இல்லை, இன்னும் மலையகத்திலிருந்து நிறைய பேரை நீங்க கொண்டு போகணும். எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் விமர்சிப்பவர்கள் விமர்சித்து தான் கொண்டிருக்கின்றார்கள். தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும் என்று உங்க இருவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எதிர்காலத்துல இன்னும் இன்னும் இசைத்துறையில நீங்க சாதனை படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மலையகம் மற்றும் இலங்கை சமூகம் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். வாங்க, சந்தோஷமா அப்படியே சிரிச்ச முகத்தோட வாங்க பாப்போம்.
Thank you so much எல்லாருக்கும். Thank you.
குயிலிசையது பாடிட ஸ்வர வரிசைகள் தேவையா? மயில் நடனங்கள் ஆடிட ஜதி ஒலிகளும் தேவையா? நதி நடந்தே சென்றிட வழித்துணைதான் தேவையா? கடலலையது பேசிட மொழி இலக்கணம் தேவையா? இயற்கையோடு இணைந்தால் உலகம் முழுதும் அழகு. கவலையாவும் மறந்தால் இந்த வாழ்க்கை முழுதும் அழகு. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே.
சரி. இப்போ ஸ்னேகா வந்து நாட்டுக்கு வந்திருக்கீங்க, இலங்கைக்கு. அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மேடையில் போயிட்டு பாட்டு படித்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு இந்த பயணம் வந்து எப்படி இருந்துச்சு ஸ்னேகா?
இந்த பயணத்தை பற்றி சொல்லணும்னா, போகும்போது ஒன்றுமே தெரியாத மாதிரி, ஏதோ எனக்கு கேட்குற அளவுக்கு பாட இயலும் அப்படின்ற மாதிரி தான் போனேன். ஆனால் அங்கே போனால் நம்ம இன்னும் கற்றுக்கணும், நம்ம இன்னும் கற்றுக்க வேண்டியது இவ்வளோ இருக்கா, இன்னும் கடல் அளவு கற்றுக்கணுமேன்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஒரு ஒரு ட்ரெயினர்ஸும் என்னை ட்ரெயின் பண்ணும்போது அவ்வளோ ஒரு நுணுக்கமான விஷயங்களை சொல்லிக் கொடுத்தாங்க. அது இல்லாமல் ஜட்ஜஸ் எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா கமெண்ட் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப ஜாலியாக அங்கே உள்ளவங்களோட அங்கே அந்த தமிழகத்தில் உள்ளவங்க வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் எதிர்பார்க்கல எனக்கு இவ்வளோ பெரிய பாதுகாப்பு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. சாப்பாடுலேருந்து தங்குறது, போகிறது, வர்றது எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. அங்கே அந்த zeetamilல உள்ளவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா அங்கேயுமே ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டாங்க, எல்லாத்தையுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி அப்படி எல்லாம் செஞ்சாங்க.
சரி. இப்போ உங்களை வந்து இப்போ அழைத்து சென்றது வந்து யமுனாக்கா. அப்போ அவங்கள பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
யமுனாக்கா வந்து என்னோட லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்து போவேமான்ற கனவுல இருந்த என்ன உன்னால் போக முடியும்னு சொல்லி எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி கொடுத்து லைஃப்பில் ஒரு இவ்வளோ தூரம் எனக்காக எல்லாம் வெயிட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணமே யமுனாக்கா தான். அவங்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். யமுனாக்கா, இன்னொன்று எனக்கு ஸ்பான்சர் பண்ண நவரத்னம் சார், அவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து நான் அங்கே இருக்கும்போது எனக்கு இங்கே ஸ்ரீலங்காவிலே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க, என்னை ஊக்குவிச்சாங்க, எனக்காக பேனரெல்லாம் அடித்து போட்டாங்க. ஹட்டனில் பூண்டுலோயாலெல்லாம் போட்டாங்க. நீலமேகம் பிரசாந்த் அண்ணா, வசீகரன் அண்ணா, எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். எங்கள் ஊர்லேயும் எனக்கு பேனர் அடித்து போட்டிருக்காங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
அது மட்டும் இல்லாமல் ஸ்னேகா, இப்போ வந்து நீங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னோக்கி செல்லணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நாங்கள் எப்படியும் உங்கள் வீட்டுக்கு வருவோம். ஏன்னா நிறைய பேர் விமர்சனங்கள் வந்துச்சு, அந்த வீடு எப்படி இருக்குன்னு நாங்கள் காட்ட விரும்புகிறோம். அதனால் எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லிடுங்க. ஒரு நன்றி ஒன்று சொல்லிடுங்க.
எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தமிழக மக்கள், இலங்கை வாழ் மக்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க, எனக்கு பேடா கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ரொம்ப. எனக்கு நிறைய ஏராளமான கமெண்ட் வந்தாலும் என்னை விட்டு கொடுக்காம எனக்காக நான் இருக்கேன்னு குரல் கொடுத்த மலையக மக்களுக்கு ரொம்ப நன்றி. என்றைக்குமே மலையகத்தில் உள்ள மலையக பிள்ளையா இருப்பேன்னு மலையகத்தில் உள்ளவங்களுக்கும் மலையகத்துக்கு நன்றி பட்டதாகவும் நன்றி சொல்கிறதாகவும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.